ஓம் சூரிய பகவானே போற்றி. அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். சூரியதேவா ஆதித்யனே தேரினிலே வரும் ஒளிரூபனே! சூரியதேவா ஆதித்யனே தேரினிலே வரும் ஒளிரூபனே! குருதி சிவப்பு உருகிக் கொதிக்க உலவும் சரண்யனே! இருளை அகற்ற சுடரை சுழற்றி விரையும் அருக்கனே! உயிரும் மெய்யும் ஏற்றிடும் ஆற்றல் உன்னால் ஐயனே பாஸ்கரனே ஸ்ரீ பாஸ்கரனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! சூரிய தேவா ஆதித்யனே தேரினிலே வரும் ஒளி ரூபனே! கோள்கள் அனைத்தின் நடுவில் அமர்ந்து அரசாளும் நாதனே! உன் கோலம் அளித்து பிரதிபந்த தோஷம் நீக்கிடு நாயகனே! கோள்கள் அனைத்தின் நடுவில் அமர்ந்து அரசாளும் நாதனே! உன் கோலம் அளித்து பிரதிபந்த தோஷம் நீக்கிடு நாயகனே! சூரியனார் கோவில் சுடரும் பரனே! சூழ்ந்திடும் இடர்களை சுட்டெரிப்பவனே! சூரியனார் கோவில் சுடரும் பரனே! சூழ்ந்திடும் இடர்களை சுட்டெரிப்பவனே! பேரொளியின் பெருமானே! பார்வையின் நிறைவாய் மாணிக்க மாமுகனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! சூரிய தேவா ஆதித்யனே தேரினிலே வரும் ஒளிரூபனே! செவ்வாடை சாற்றி செங்கமலம் சூட்டி சேவித்தோம் தவனே.... நீ சிந்தை அமர்ந்து அறிவை எழுப்பு காயத்ரி ரூபனே! செவ்வாடை சாற்றி செங்கமலம் சூட்டி சேவித்தோம் தவனே.... நீ சிந்தை அமர்ந்து அறிவை எழுப்பு காயத்ரி ரூபனே! ஞாயிறு தேவனே தீயின் முகனே ஆயிரம் ஆயிரமாய் கரம் கொண்டவனே! ஞாயிறு தேவனே தீயின் முகனே ஆயிரம் ஆயிரமாய் கரம் கொண்டவனே! கதிரவனே கதிநீயே காலரதமேறு காத்திடு ஆரியனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! சூரிய தேவா ஆதித்யனே தேரினிலே வரும் ஒளிரூபனே! குருதிச் சிவப்பு உருகிக் கொதிக்க உலவும் சரண்யனே! இருளை அகற்ற சுடரை சுழற்றி விரையும் அருக்கனே! உயிரும் மெய்யும் ஏற்றிடும் ஆற்றல் உன்னால் ஐயனே பாஸ்கரனே ஸ்ரீ பாஸ்கரனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே! அகிலாண்ட கோடியே அருள் பெருகும் ஆதித்யநாதனே! அனலைச் சுமந்து இருளை விளக்க வாவா சூரியனே!